ஒருத்தர் நான் இறந்துட்டேன், அதுவும் ஒரு திமுக MLA நான் இறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதை குறித்த வீடியோ தான் இது.
ஆரம்பிக்கலாங்களா?
ஒரு திமுக MLA நான் இறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு அமைச்சரோட முகநூல் பக்கத்திலேயே போய் கமெண்டை போட்டிருக்காரு. அவருக்கு எவ்வளோ மன கஷ்டம் இருந்துன்னா அந்த மாதிரி ஒரு கமெண்டை போட்டிருப்பாரு. இந்த மிகப்பெரிய அதிர்ச்சி சம்பவம் வேற எங்கேயும் நடக்கல, திருச்சி பக்கத்துல உள்ள lalgudi சட்டமன்ற தொகுதியில தான் இது நடந்திருக்கு. lalgudi சட்டமன்ற தொகுதியில 3 முறை MLA இருந்தவர் தான் திரு சௌந்தரபாண்டியன் அவர்கள். அவர் தான் தன்னோட முகநூல் பக்கத்துல இப்படி ஒரு கமெண்டை பதிவு செய்திருக்காரு. என்ன காரணம்னு பார்த்தாச்சுன்னா, அமைச்சர் நேருவுக்கும் இவருக்கும் ஏதோ மோதல் இருந்திருக்கு. கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் ரொம்ப க்ளோஸாக தான் இருந்திருக்காங்க. இப்போ சமீப காலமாக தான் அமைச்சர் நேருவுக்கும் MLA சௌந்தரபாண்டியன் அவர்களுக்கும் ஏதோ வாய்க்கால் தகராறு போல. இதனால அமைச்சர் நேரு கிட்ட சௌந்தரபாண்டியன் MLA பேசுறது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் lalgudi சட்டமன்றத்தில் அமைச்சர் நேரு பஸ் ஸ்டாண்டு கட்டணும், ரெஜிஸ்டர் ஆபீஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி நிர்வாகிகள் உட்பட கலெக்டரையும் கூட்டிட்டு ஒரு ஆய்வு பண்ணியிருக்காரு. அந்த ஆய்விற்கு lalgudi சட்டமன்ற உறுப்பினர் திரு சௌந்தரபாண்டியன் அவர்களுக்கு அழைப்பு கொடுக்கல. மேலும் இது குறித்த போட்டோக்களை தனது சமூக வலைதள பக்கத்துல பதிவு பண்ணியிருக்காரு. இதற்கு தொண்டர்கள் மத்தியிலிருந்து ஒரு கேள்வி வருது. அது என்னன்னு பார்த்தாச்சுன்னா, lalgudi சட்டமன்ற உறுப்பினர் எங்கே அப்படிங்கிறது தான்.
யூரின் போறது, வெளியே போறது, தண்ணி குடிக்கிறது, லைட்டு போடுறது, குடிசை கட்டுறது, அதை மட்டும் கேளுங்க. என்ன
என்னதான் உள்கட்சி மோதல் இருந்தாச்சுனாலும் ஒரு மரியாதைக்காச்சும் MLA சௌந்தரபாண்டியன் அவர்களை கூப்பிட்டு பக்கத்துல வச்சிருக்கலாம். எதனாலன்னா அது அவரோட சொந்த தொகுதி, அதுவும் 2 பேரும் திமுகவை சார்ந்த உறுப்பினர்கள். இப்ப அமைச்சர் திமுகவை சார்ந்தவரும் MLA அதிமுகவை சார்ந்தவர் இருந்தாச்சுன்னா கூட மக்கள் வந்து இதை பெரிய அளவுல பேசும் பொருளாக பார்க்க மாட்டாங்க. இது 2 பேரும் ஒரே கட்சி சார்ந்தவர்கள், எதனால இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கிறது மக்களுக்குள்ள பேசும் பொருளாட்டு மாறி வந்தது. இந்த சம்பவம் எப்படியும் MLA சௌந்தரபாண்டியன் அவர்களை மனதளவுல ரொம்ப பாதிச்சிருக்கும், கண்டிப்பா பாதிச்சிருக்கும். அது யாரா இருந்தாலும் இந்த சிச்சுவேஷன் வந்தாச்சுன்னா அவங்களுக்கு மனக்கசப்புன்றது கண்டிப்பா வரதான் செய்யும். இதை தொடர்ந்து MLA சௌந்தரபாண்டியன் அவர்கள் அமைச்சர் நேருவின் முகநூல் பக்கத்துல போய் ஒரு கமெண்டை போட்டிருக்காரு. அது என்னன்னா, lalgudi MLA இறந்து போயிட்டதாகவும் அந்த இடம் காலியா இருக்குது அப்படின்னு சொல்லியும் மிக விரைவில் அந்த இடத்துக்கு இடைத்தேர்தல் நடத்துங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்டை போட்டிருந்தாரு அமைச்சர் நேருவோட பதிவுல. இது மேலும் பரபரப்பை உண்டாக்கியது. திமுக வட்டாரங்கள் மட்டும் இல்லாமல் சமூக வலைதளங்களிலும் இது குறித்த ஸ்கிரீன்ஷாட்டுகள் நிறைய இடங்களில் பகிரப்பட்டது.
இது அமைச்சர் நேருவுக்கு மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த திமுகவுக்கும் மிகப்பெரிய தலைவலியாட்டே மாறுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் மனக்கசப்பு இருந்தாச்சுனாலும் அந்த கட்சியோட எம்எல்ஏ அவரை கண்டிப்பா கூப்பிட்டுருக்கணும். அதுதான் புரோட்டோகால். என்ன நடந்துச்சு அப்படின்றது தெரியல. அமைச்சர் நேரு சவுந்தரராஜனை கூப்பிட்டு பேசினாரா அப்படிங்கிறது தெரியல. கொஞ்ச நேரத்திலே அந்த கமெண்ட் டெலிட் பண்ணப்பட்டிருந்தது. அந்த கமெண்ட் டெலிட் பண்ணப்பட்டிருந்தாலும் அது பேசும் பொருளாவே தான் இருந்துகிட்டு வந்தது. இந்த மாதிரியான சூழ்நிலையில அமைச்சர் நேருவால் சிலர் நிராகரிக்கப்படுகிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டம் வந்தது. ஆனால் இந்த RS Bharathi மீடியாக்கள் அண்ணாமலை விசஸ் சீனியர் அப்படின்னு சொல்லி வந்தாச்சுன்னா மட்டும் 2 மாதங்கள் வரை மேடை போட்டு அதை விவாத நிகழ்ச்சி பண்ணுவாங்க. அதுலயும் இந்த சன் டிவி காரன் இருக்கானே, அவனுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே தெரியாது. திருச்சி திமுக உட்கட்சி மோதல் தொடங்கியாச்சு. திருச்சி மக்கள் தான் பாவம். உட்கட்சி மோதல் யார் பெரியவன் அப்படின்னு சொல்லி அடிச்சுக்கிட்டு இருக்க இவங்களுக்கு மக்கள் நல பணிகள் செய்ய டைம் இருக்குமா? இல்லைன்னா உட்கட்சி மோதல் யார் பெரியவன் அப்படின்னு சொல்லி அடிச்சு காட்டுறதுக்கு நேரம் இருக்குமா? அமைச்சர் நேருவிற்கு அவரது மகன் தேர்தலில் வெற்றி பெற வெற்றிக்காக உழைக்க லால்குடி MLA Sownthira pandiyan தேவைப்பட்டார். ஆனால் அவருடைய விளம்பர சுற்றுப்பயணத்திற்கு lalkudi MLA தேவைப்படவில்லை. மனிதன் ஏன் இன்னும் சுயநலவாதியாகவே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியும் எழுது.